ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.1 5th sum. Sum பார்க்கறதுக்கு முன்னாடி கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், fifth sum 2x power 4 minus 8x power 3 plus 6x square minus 3 equal 0 எனும் சமன்பாட்டின் மூலங்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது நான் பார்த்து எக்ஸாம்பிள் சம் மாதிரி தான். அதில் வந்து சமன்பாட்டை கேட்டிருக்காங்க. இதில் வந்து அதனுடைய கூடுதல் மதிப்பு நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஷினில் கொடுத்த சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இது ஏ பி சின்னு நம்ம வேல்யூ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிப்போம். ஏ பார்த்திங்கன்னா 2, பின்னோட வேல்யூ பார்த்திங்கன்னா 8, மைனஸ் கொடுத்துருக்கனால மைனஸ், ஓகேங்களா, கமா சி 6, டி மைனஸ் 3 நமக்கு தேவையில்லை, இப்படி தேவைன்னா எடுத்து எழுதிக்கலாம். டி ஈக்குவல் மைனஸ் 3. சரிங்களா, இதை வச்சு alpha beta gamma delta. First பார்த்திங்கன்னா இந்த மூலங்களுடைய கூட்டல் பலன் பார்ப்போம். பாருங்கள், மூலங்களின் கூட்டல் பலன் பார்த்திங்கன்னா alpha plus beta plus gamma plus delta equal minus b by a formula பிளாக்ல கொடுத்துக்கோங்க. மைனஸ் பினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இது ஃபார்முலா வர்ற மைனஸ் பினோட வேல்யூ மைனஸ் 8 டிவைட் பை ஏனோட வேல்யூ 2. சரிங்களா, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா 4, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போது 4. இது வந்து alpha plus beta plus gamma plus டெல்டாவோட value 4. சரிங்களா, பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூலங்களின் பெருக்கல் பலன். பெருக்கல் பலன் பார்த்தீங்கன்னா இதுக்கான formula alpha into beta plus alpha into gamma plus alpha into delta plus beta into gamma plus beta into delta plus alpha into delta. இது வந்து ஒன்று ஒன்றையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணியிருக்கோம் ஒன்றோட. சரிங்களா, equal c by a formula பிளாக்ல கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ சீனோட வேல்யூ நமக்கு தெரியும். சீனோட வேல்யூ 6, ஏனோட வேல்யூ 2, கேன்சல் பண்ணால் 3. இது மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான ஆன்சர். இந்த ரெண்டு வேல்யூயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபார்முலா படி இருக்குது. ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A plus B plus C plus D whole square equal A square plus B square plus C square plus D square plus 2 into AB plus AC plus AD plus BC plus BD plus CD. சரிங்களா? அந்த ஃபார்முலா மெத்தடில் தான் இருக்குது. ஸோ இந்த ஃபார்முலா மெத்தடில் இருக்கிறதுனால இதை பேஸ் பண்ணி நான் மாற்றிக்கலாம். பாருங்கள், alpha plus beta plus gamma plus delta square plus alpha square plus beta square plus gamma square plus delta square 2 ஏபிக்கு பதிலாக பாருங்கள், alpha into beta plus alpha into gamma plus alpha into delta plus beta into gamma plus beta into delta plus gamma into delta. ஓகேங்களா? மாற்றியாச்சு. இப்போது இதுக்கான வேல்யூ நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம். என்ன பார்த்தீங்கன்னா 4. அப்போது 4 ஸ்கொயர், ஸ்கொயர் வந்து ஃபார்முலா வர்றது 4 நம்ம கண்டுபிடிச்சிருக்க வேல்யூ. இந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கல, அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Alpha square plus beta square plus gamma square plus delta square plus 2 into இதுக்கான வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு 3, 2 இன்ட்டு 3. அப்போது 4 4 ஸ்கொயர் பண்ணால் 4 4 16 equal alpha square plus beta square plus gamma square plus delta square plus 3 2 6. சரிங்களா? இப்போது இங்கே இந்த பக்கம் இருக்க ப்ளஸ் 6 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 6 மாறும். இப்போது மைனஸ் 16 மைனஸ் 6 equal alpha square plus beta square plus gamma square plus delta square. ஓகேங்களா? இப்போ லெஸ் பண்ணால் 10. ஓகேங்களா? இதுதான் ஃபைனல் ஆன்சர். இப்போது கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? வர்க்கங்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. அப்போது alpha square plus beta square plus gamma square plus delta ஸ்கொயரோட வர்க்கங்களின் கூடுதல் பார்த்தீங்கன்னா 10. பிளாக்ல கொடுத்து பென்சிலை பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.